ஜனநாயகன், இன்னொன்று பராசக்தி. ஒன்று விஜய் நடித்த படம், இன்னொன்று சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாகிற படம். ரெண்டு படங்களுக்குமே சென்சார் வந்து ரொம்ப தாமதமாக தான் கொடுத்துருக்காங்க. பராசக்திக்கு ஒரு நாள் முன்னாடி கொடுத்துருக்காங்க. என்னென்ன கட் இருபத்தஞ்சு கட்டு கொடுத்துருக்காங்க. அதுவுமே சிக்கலாகி தான் வெளியே வந்திருக்கு. ஜனநாயகன் வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க தயாரிப்பு நிறுவனம். இப்போ நீதிமன்றம் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் சென்சார் கொடுக்க சொல்லி, சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லி தீர்ப்பு கொடுத்தாலும் அதை எதிர்த்து சென்சார் போர்டு மீண்டும் மேல்முறையீடு செய்திருக்குது. வழக்கு வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வருது. அப்போ படம் இன்னும் தள்ளி போகுது, இன்னும் தாமதமாகுதுன்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். பராசக்தி அப்படின்றது ஒரு அரசியல் படம். இந்தி திணிப்பை எதிர்த்து மாணவர் போராட்டத்தை மையப்படுத்தி எடுத்திருக்கிற ஒரு திரைப்படம். ஜனநாயகனும் இப்போ விஜய் அரசியலுக்கு வந்ததால் அதுவும் ஒரு அரசியல் படமாக பார்க்கப்படுகிறது. அதில் விஜய் என்னென்ன வசனங்கள் பேசியிருக்காரு, அதனால தான் சென்சார் வந்து இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக நடந்துக்கிறாங்களான்ற விவாதங்கள்லாம் வெளியே நடக்குது. எப்படி பார்க்குறீங்க?
சார், அது பராசக்தியாக இருந்தாலும், ஜனநாயகனாக இருந்தாலும், ஹேராமா இருந்தாலும், விஸ்வரூபமாக இருந்தாலும், எந்த படமாக இருந்தாலும் இந்த படத்தை எடுக்கிறவங்களும் நமக்கு தெரியும். அவங்கள நம்ம இத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம். அவங்க அவ்வளோ ஒன்றும் மோசமான படம் எடுத்துட மாட்டாங்க. அவங்களுக்கே ஒரு தார்மீக பொறுப்புணர்ச்சினா இருக்குன்றப்போ, இப்போ இந்த central board of film certification எல்லாம் வந்து சுதந்திர இந்தியாவில் வந்தது. சுதந்திர இந்தியாவில் நமக்கு படம் எடுக்க தெரியுமா, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு எடுப்போமா, சொதப்பிடுவோமா அப்படின்னு ஒரு கைட்லைனுக்காக இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்ஸை அந்த காலத்தில் உருவாக்குனாங்க.
இல்லை, பழைய பராசக்திக்கே பல சென்சார் பிரச்சனைகள்லாம் வந்து இல்லை வெளியாச்சு.
ஆமாம். ஸோ அப்போது இந்த ஒரு அளவு வரைக்கும் தான் அவங்க சென்சார் பண்ணுமே தவிர, மொத்தமாகவே நான் கருத்துரிமை, எங்களுக்கு எதிராக நீங்கள் பேசவே கூடாது, ஆட்சியில் இருக்கிற கட்சிக்கு எதிராக நீங்கள் பேசுனீங்கன்னா எல்லாத்தையும் வெட்டிடுவோம்னு அவங்க சொன்னாங்கன்னா அது வந்து சென்சார் இல்லை, அது ஃபேஷிசம். அப்போ சென்சார்ஷிப்க்கும் ஃபேஷிசம்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. அப்போ முசோலினியோட இட்டலிக்கும் ஹிட்லரோட ஜெர்மனிக்கும் இல்லை ஸ்டாலினோட ரஷ்யா மாதிரியும் நம்ம மாறிட்டோம்னா, அப்போ இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி இல்லையா, இது ஃபேஷிஸ்ட் ஸ்டேட் இல்லைல்ல. ஓரளவுக்கு தான் அவங்க தணிக்கை பண்ணலாமே தவிர ஒட்டு மொத்தமாக தணிச்சிருவாங்க அப்படின்னா that's not fair. அது அது அந்த ஸ்பிரிட்ல இந்த சட்டம் எழுதப்படலை. எந்த சட்டமும் லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்னு, எழுத்துல என்ன இருக்கு, எப்படி அணுகுமுறையில் அதை செய்யணுன்றது இருக்கு. நீங்கள் சில சட்டங்களை திரிச்சு ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணி ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியில் ஒரு பர்டிகுலர் ப்ரொடியூசர் இல்லை பர்டிகுலர் ஆக்டருக்கு எதிராக திருப்பி அதை வெப்பனைஸ் பண்ணுறதுன்றது ஒரு ஜனநாயக நாட்டுக்கு அழகு இல்லை. இந்த மாதிரி செய்கிறதுன்றது இந்த தருணத்தில் ஒரு பொங்கலுக்காக மக்கள் இப்படி வெயிட் பண்ணுறாங்க. எமர்ஜிங் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டார் அவர், அவரோட படத்துக்கு அண்ட் இன்னொரு இன்னொரு கட்சியும் வந்து அவங்க அவங்க ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த கட்சியோட நபர்கள் பண்ண ப்ரொடக்ஷன். பராசக்தின்றது ஏற்கனவே ஒரு கல்ட் மூவி.
இல்லை இல்லை ஓகே ம் இல்லை அதில் ஒரு ப்ரொடக்ஷன் வேறு கம்பெனி வெளியிடுது ரெட் ஜெயின்ட்ஸ்.
ஸோ அப்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த பராசக்தி அந்த அந்த ட்ரோப் அந்த பிராண்டே வந்து it belongs to one particular கட்சி. அந்த கட்சி அதுக்கப்புறம் தான் பெரிய செல்வாக்கு பெற்றது, அதுக்கப்புறம் தான் எலெக்ஷனில் ஜெயிச்சாங்கன்றது அது ஒரு பர்டிகுலர் கட்சிக்கு உண்டான ஒரு இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ இந்த இரு பெரும் கட்சிகள்
இல்லை, அதுலேயும் ஒரு மாற்று கருத்து. படம் வந்து இந்தி திணிப்பை மையமாக வைத்து மாணவர் போராட்டம், அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் உணர்வை பிரதிபலிக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த காலகட்டம் அறுபத்தி அஞ்சு அப்படின்றது இந்தி திணிப்பை எதிர்த்த போராட்டம். அறுபத்தேழுல அண்ணா ஆட்சி ஆட்சிக்கு வராருன்ற காலகட்டத்தை சொல்லியிருக்கு.
ஸோ இந்த மாதிரி படங்கள் இதை பற்றி இன்னொரு கேள்வி இருக்குது. இந்த மாதிரி மொழிக்காக உயிரை விடுறதெல்லாம் இயல்பானதா, கரெக்டானதா, அதெல்லாம் நார்மலானதான் பேசியிருக்கோம்.
நம்ம பேசியிருக்கோம், முன்னாடியே பேசியிருக்கோம்.
அதையும் நம்ம ஒரு டிஸ்க்ளைமராக சொல்லிடலாம். மொழிக்காக உயிரை விடுறதுன்றது நம்ம அதை ஆதரிக்கலை, அது ஆரோக்கியத்திற்கு எதிரான போக்கு. எதற்காகவும் உயிரை விடக்கூடாது, எல்லாத்த விட உயிர் முக்கியம். மொழி உணர்வு, தேச உணர்வு, தேசாபிமானம், மொழி அபிமானம், பிராந்திய அபிமானம், எல்லாத்த விட மனிதாபிமானம் தான் பெருசே தவிர ஒரு மொழி அப்படி சொல்லக்கூடாது.
பெரியார் அதான் சொன்னாரு.
ஆனால் இந்த மொழின்றது எப்படி அவங்க கொண்ட இந்த வந்தே மாதரம் மாதிரி தான். இப்போ எப்படி இந்தியாவில் இந்தியாவில் மட்டும் இல்லை சார், ஏசியா, ஆப்பிரிக்கா, மெக்சிகோ மாதிரி சில அந்த அந்த காலத்து ஹீத்தன் மதங்கள் பின்பற்றுற ஊர் இருக்குல்ல, அந்த ஊரில் இந்த சென்டிமெண்ட்லாம் நல்லா விற்பனை ஆகும். அம்மா சென்டிமெண்ட்டு, தங்கச்சி சென்டிமெண்ட்டு, கற்பு சென்டிமெண்ட்டு, இந்த மாதிரி செ தேசபக்தி, கொடி சென்டிமெண்ட்டு, இதெல்லாம் நல்லா விற்பனை ஆகுது. ஏன்னா இந்த மக்களை அவங்க திரும்ப திரும்ப இதே லெவலில் வச்சுருக்கிறாங்க. நம்ம உணர்ச்சியை தூண்டி நமக்குள்ளே இருக்க மிருகத்தை தூண்டி விட்டால் நம்ம அப்படியே பாஞ்சு வந்து ரியாக்ட் பண்ணுவோன்றது தான் இவங்களுக்கு இருக்கிற ஒரு சின்ன ஸ்கிரிப்ட். அந்த ஸ்கிரிப்டை திரும்ப திரும்ப நம்ம ரீப்ளே பண்ணுறது வந்து நம்ம இன்னும் வளரவே இல்லை, முன்னேற்றமே அடையலைன்றதுக்கு உண்டான அறிகுறி.
இல்லை இல்லை ஆக்சுவலி வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வைத்து எடுக்கப்படுகிற முதல் திரைப்படம் பராசக்தி தான் தமிழ் சினிமால.
இல்லை, இன்னைக்கு வந்து அது கான்டெக்ஸ்டே கிடையாது. இன்னைக்கு ஹிந்தி இது அது வந்து நேரடியாக ஹிந்தியை திணிக்கவே இல்லை.
இல்லை, இன்னைக்கு இந்தி திணிப்பு இருக்குல்ல.
நம்ம சட்டத்தை உண்மையிலேயே பேரறிஞர் அண்ணா
இல்ல, இப்போ உங்களுக்கு இருக்கிற விமர்சனம் வந்து அது சரியா தவறான்ற விமர்சனங்கள்லாம் சரி, ஆனா நடந்த ஒரு விஷயம் அதை அதை பிரதிபலிக்குது.
அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் டிராமா, ஹிஸ்டாரிக்கல் டிராமான்ற லெவல் ஓகே. இன்னைக்கு கூட இந்தியை திணிக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா அது not okay. அது இன்னைக்கு நம்ம
நியூ எஜுகேஷன் பாலிசி பத்தி நம்மளே பேசியிருக்கோம்.
ஆமாம் சார், பட் அதில் ஹிந்தியை நம்ம வேணான்னா நம்மளே ஈஸியாக அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான ஸ்கோப்பும் இருக்கு இருக்கு நம்ம டாபிக் விட்டு வெளில போகிறோம்.
இல்ல இல்ல அவங்க வந்து மூன்றாவதாக ஒரு மொழின்னு சொல்லியிருக்காங்களே தவிர மூன்றாவதாக எந்த மொழி நீங்க கேட்டிருக்கீங்க.
அதாவது நம்மளை வந்து அவங்க மறுபடியும் மறுபடியும் சமஸ்கிருதத்தை நோக்கி தள்ளுறாங்கன்றது அவங்களோட அஜெண்டா. அதுதான் இந்தியாவை சமஸ்கிருத நாடாக ஆக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. சமஸ்கிருதம் எங்களுக்கு அந்நிய மொழி இல்லை. சமஸ்கிருதம் ஒரு காலத்தில் இந்தியாவில் இருந்த மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ எல்லாம் இங்கிலீஷ் படிக்கிற மாதிரி ஒரு காலத்தில் எல்லாம் சமஸ்கிருதம் தான் படித்தாங்க. தக்ஷசீலா இந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸில் எல்லா நாட்டு மக்களும் வந்து படித்தாங்க. ஆப்கானிஸ்தான்காரன், உஸ்பெகிஸ்தான்காரன், சைனாக்காரன் எல்லாம் வந்து படித்தாங்க. அப்படி பெண்கள் படிக்கல, ஆண்கள் படித்தாங்க. அவங்க எல்லாருக்கும் காமன் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சமஸ்கிருதம். அதனால தான் அது பேரே சமஸ்கிருதம்.
சமஸ்கிருதம் படிச்சாதான் மருத்துவர் ஆக முடியும் இல்லையா?
இல்லை இல்லை, அந்த காலத்தில் சமஸ்கிருதத்தில் தான் எல்லா எல்லா ஊர்க்காரங்களும் ஈவன் மேக்ஸ் கூட சமஸ்கிருதத்தில் தான் அவங்க படிச்சிருக்கிறாங்க. அதனால தான் ஆரியபட்டா சமஸ்கிருதம். இப்போ நாம இங்கிலீஷில் எழுதுற மாதிரி அவங்க சமஸ்கிருதத்தில் எழுதிருக்காங்க. அந்த காலத்து இங்கிலீஷ் தான் சமஸ்கிருதம்.
நீங்க பிரிட்டிஷ் முன்னாடி சொல்றீங்க.
பிரிட்டிஷ் இல்லை, அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு புத்தர் காலத்துல, இந்த குப்தர் காலத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒரு அலெக்சாண்டர் காலத்துல சமஸ்கிருதம் வந்து இங்க இருக்கிற medium of instruction, common language அதுதான்.
முன்னாடி ஓகே.
ஆனா அதுல என்ன பிரச்சனை வந்ததுன்னா, எல்லாரும் சமஸ்கிருதம் படிக்கக்கூடாது, அது தேவ பாஷைன்னு அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அதை எக்ஸ்க்ளூட் பண்ணாங்க. அப்ப நாங்கெல்லாம் எல்லா மக்களும் கேட்ட நாங்களும் இங்கிலீஷ் படிக்கிறோன்ற மாதிரி நாங்களும் சமஸ்கிருதம் படிக்கிறோம், எங்களுக்கும் சமஸ்கிருத மீடியம் கொடுங்கன்னு கேட்கும்போது அதெல்லாம் நீ படிக்கக்கூடாது, உங்க நாக்களே வராது, நீ தப்பி தவறி படிச்சின்னா உன் நாக்கு அறுத்துருவோம், உன் காதுல ஈயத்தை ஆஹ் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவோன்னு சொல்லி எக்ஸ்க்ளூட் பண்ணாங்க ஒரு காலத்துல.
அது அது தேவ பாஷை.
சரி, நீங்க தான் உங்களுக்கு இண்டோ யூரோப்பியன் லாங்குவேஜ் கொடுக்க மாட்டேன்றீங்க, வேற ஏதாவது இந்தியோ யூரோப்பியன் லாங்குவேஜ் வருதான்னு பார்த்தா we got Persian, பர்ஷியனை நம்ம கற்றுக்கிட்டோம். We got Portuguese, Portuguese கற்றுட்டோம், டச்சு கற்றுக்கிட்டோம், ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டோம். இங்கிலீஷ்காரன் வந்து ஃப்ரீயாக கொடுக்கும்போது இங்கிலீஷ்லேயும் கற்றுக்கிட்டோம். இங்கிலீஷ் வந்து ஃபுல்லாக அவங்களோட லாக்கும் இங்கிலீஷ் தான், படிக்கிற சயின்ஸுக்கும் இங்கிலீஷ் தான் கொடுத்த பிறகு இங்கிலீஷ்க்கு நம்ம மாறிட்டோம். அப்போ இன்னொரு அட்வான்ஸ் இண்டோ யூரோப்பியன் லாங்குவேஜுக்கு நம்ம போயிட்ட பிறகு ஃபுல்லாக கன்வர்ஷன் ஆகி இண்டோ யூரோப்பியன் ஆகிட்ட பிறகு திரும்ப வாங்க எல்லாரும் வாங்க, இந்த கடை காலியாக இருக்கெல்லாம் சமஸ்கிருதம் கற்றுக்கோங்க ஃப்ரீயாக சொல்லித்தரேன்னு சொன்னால் உங்கள் சமஸ்கிருதத்தை படித்து எந்த கான்ஃபரன்ஸில் போய் பேச முடியும்? இங்கிலீஷில் படித்து எல்லா கான்ஃபரன்ஸுக்கும் எல்லா ஊர் கான்ஃபரன்ஸுக்கும் போகலாம். ஒரே ஒரு ஐஎல்டிஎஸ் எக்ஸாம், டோஃபில் எக்ஸாம் எழுதி எல்லா நாட்டுக்கும் வேலைக்கு போகலாம்.
இல்ல அதான் அப்ப அந்த மொழி அரசியல் இன்னைக்கும் இருக்குல்ல.
அப்போ இப்போது அந்த மொழி வந்து இறந்த மொழி ஆயிடுச்சு. அது பேசுகிறவங்க ஒரு சில ஆயிரம் பேர் தான் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அது நம்ம ஊர் மொழி தான். நம்ம ஆட்களே அந்த மொழியிலே ராமாயணம் மகாபாரதம் எழுதுனவங்களாம் அவங்க ஊருக்காரங்க இல்லை, நம்ம ஊருக்காரங்க எழுதுனாங்க. இங்கிலீஷில் நான் கதை எழுதுன மாதிரி அவங்க இங்கிலீஷில் ஒரு கதை எழுதிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கண்டென்ட் எழுதுனது கண்டென்ட் ப்ரொவைடர் நம்ம ஊருக்காரர், மீடியம் மட்டும் அவங்க மீடியமாக இருக்கட்டும். எங்களோட உரிமை எந்த லாங்குவேஜை கற்றுக்கணும், எந்த லாங்குவேஜ் கற்றுக்கிட்டா எங்கள் பொழப்பு நடக்கும், எங்கள் பசங்க எந்த லாங்குவேஜ் கற்றுக்கணுன்றது நாங்கள் முடிவு பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்ட பிறகு இப்போ சமஸ்கிருதம் படிங்கன்னு அவங்க கேட்குறதே ஏற்கனவே அவங்க தோற்று போனதுக்கு உண்டான அடையாளம் தான். அப்போ தோற்று போன ஒரு don't flag dead ஹார்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஏற்கனவே தோற்று போயிடுச்சு. அதை பற்றி இன்னும் எத்தனை படம் எடுத்தாலும் அது ஒன்றும் ஒன்றும் போகிறதில்ல. சரி, அந்த காலத்தில் நடந்த நம்ம நாட்டுக்கு உண்டான ஒரு ரொம்ப பெரிய சரித்திர ஒரு டேர்னிங் பாயிண்ட் இன் ஹியூமன் ஹிஸ்ட்ரின்றதுனால அதை பற்றி படம் எடுக்கிறாங்க, அது ஓகே. ஆனால் அதை இவ்வளோ தணிக்கை பண்ணுறது, இந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் லெவன்த் ஹவர் வரைக்கும் வச்சு தணிக்கை பண்ணி பண்ணி கொடுக்கணும் கொடுக்க மாட்டேன்னு சஸ்பென்ஸ் வச்சிருக்கிறதெல்லாம் அது எந்த விதமான அணுகுமுறை காட்டுது? அப்போ அவங்களோட அதிகாரத்தை அவங்க ஓரளவுக்கு மேலே துஷ்பிரயோகம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்? ரெண்டும் எங்க படம் தாங்க, ரெண்டும் எங்கள் ஊர் பசங்க எடுத்த படம், எங்கள் ஆள் நடிச்ச படம், ரெண்டுத்துக்கு சமமாக தானே நம்ம ரியாக்ட் பண்ணுவோம்.
ம். இது அண்ணன் தம்பி பொங்கல்னு சிவகார்த்திகேயனே சொன்னாரே.
அப்போ எங்கேலேருந்து யாரா இருந்தாலும் எல்லாம் சமமான தமிழர்கள் தானே. அப்போ நீங்கள் தமிழ் உணர்வோட சொன்னீங்கன்னா, தமிழ் கூட இல்லை, தெலுங்குல கன்னடத்தில் ஒரு படம் வருது, இல்லை கவிதை எழுதுனாங்க, யாரோ ஒரு படம் வரைஞ்சாரு, ஒரு சின்ன குழந்தை ஒரு படம் வரைஞ்சது, அப்படிலாம் படம் வரையக்கூடாது, நாங்கள் தணிக்கை பண்ணுவோம், இந்த கருத்தெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னால் எல்லாரும் சேர்ந்து தானே எழுந்துச்சு நிற்போம். சின்ன பிள்ளை ஒரு படம் வரைஞ்சது, நீ என்ன அதை தடுக்கிற? கிரியேட்டிவிட்டியை தடுக்காத, ஃப்ரீ எக்ஸ்பிரஷனை தடுக்காத. இந்திய சட்டம் எங்களுக்கு உரிமை தருது, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருக்குன்றப்போ நீ யார் தடுக்கிறதுக்குன்னு கேட்கறதுக்கு நம்ம எல்லாம் ஒன்றா தானே சேரணும்.
ஆனா இப்ப
ஆனால் அந்த உட்கட்சி பூசல் வருது, எங்க கட்சியா அவங்க கட்சியா, இப்படி பிரியறதுனால தான் தமிழர்கள் தோக்குறோம். எல்லாம் சேர்ந்து தான் ஃபைட் பண்ணோம். எங்க கருத்துக்கு எதிர்கருத்துக்கு ஒரு டிசென்ட்டுக்கு நமக்கு உரிமை இல்லையோ அப்போ எல்லாருக்கும் தானே அது ஆபத்து, எல்லாரும் சேர்ந்து தானே அதை ஃபைட் பண்ணும். இதில் விஜய்க்கு ஏதோ நடந்துட்ட மாதிரி, சிவகார்த்திகேயன் ஏதோ நடந்துட்ட மாதிரியும், இன்பன் உதயநிதிக்கு நடந்துட்ட மாதிரிலாம் பிரிச்சு பிரிச்சு பார்க்கக்கூடாது. ஒட்டு மொத்தமாக கருத்து உரிமைக்கு எதிராக நடந்த ஒரு வன்முறை அது.
சில அந்த ஆபாச படங்கள்லாம் வரும் இல்லையா? அந்த டபுள் மீனிங் படங்கள்லாம் வரும்போது, அவங்க வெளிய வந்து சொல்றது சென்சாருக்கு பிறகு தானே நாங்க விட்டுருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்ப சென்சார்ன்றது ரொம்ப முக்கியமானது தானே?
இந்த சென்சார் எந்த கருவியாக இருந்தாலும் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோன்றதை பொறுத்து தான் அதோட மதிப்பு.
சில படங்களுக்கு இப்ப எங்க மனச புண்படுத்திட்டாங்க அப்படின்னு சில போராட்டங்கள் நடக்கும்போது கூட, சென்சார் சர்டிபிகேட் வந்து வாங்கி தான்ப்பா நாங்க வெளியிடுறோம் அப்படின்ற விளக்கத்த தயாரிப்பாளர்கள் குடுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்தில் நம்ம அத சரியா பார்க்கிறோமே.
எப்பவுமே இல்லை, எப்பவுமே நமக்கு தணிக்கைன்றது ஒன்று தேவைதான். பட் எந்த அளவுக்கு, என்ன உள்நோக்கத்தோட, என்ன அணுகுமுறையில, யாருக்காக சர்வ் பண்றீங்க? மக்களை காப்பாத்துறதுக்காக செய்றீங்களா, ஒரு கட்சியை காப்பாத்துறதுக்காக செய்றீங்களா, இல்லை ஒரு கட்சியை காலி பண்றதுக்காக செய்றீங்களா? அதை நீங்க வெப்பனைஸ் பண்ணி ஒரு கருவியை ஆக்க பாக்குறீங்களா? இயல்பா இருக்கிற ஒரு சாதாரண விஷயத்த நீங்க ஒரு வன்முறை கருவியா மாத்துறீங்களான்ற கேள்வியெல்லாம் மக்கள் தான் கேட்கணும்.
இப்ப அது பொலிட்டிசைஸ் ஆகுறதுனால, இப்ப விஜய் மாதிரியான ஒரு நீங்க சொல்ற மாரி ஒரு பூமிங் பொலிட்டிக்கல் லீடருக்கு அது ரொம்ப கெயின் தானே அப்ப?
ஆமா, அது கெயின் தான்.
ஆ.
இப்போ எப்போ வந்தாலும் என்னைக்கு ஜனநாயகன் வருதோ அன்னைக்கு தான் பொங்கல்.
அரசாங்கம் எது பண்ணாலும் தப்பா தான் பண்ணும்.
ஆஹ் அவங்க ஒழுங்கா மக்கள் அவங்க ஒழுங்கா கணிக்கல. இப்போ ஜனநாயகன் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கு பொங்கல்னு பொ பொதுமக்கள் இளைஞர்கள் நினைக்கிறாங்கல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு தான் பொங்கல். சூரியன் வந்தாதான் பொங்கலா, விஜய் வந்தாதான் பொங்கல்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இது அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக உள்நோக்கத்துக்காக.
சூரியனுக்கு தானே படைப்பாங்க பொங்கல்.
நான் அது கூட நம்ம குளிர்காலத்துலேருந்து வரும்போது நம்ம சூரியனுக்கு படைக்கிறதா வருது. ஆனால் சயின்டிஃபிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் எப்போவுமே அங்கேயே தான் காஞ்சின்னு இருக்கு, பூமி தான் திரும்புது. அப்போ பூமிக்கு தான் நம்ம படைச்சிருக்கணும். சூரியனுக்கு படைக்கிறதே அறிவியல் ரீதியாக தப்பு. சரி, அந்த காலத்தில் ஏதோ பண்ணிட்டோம் மிஸ்டேக், பரவாயில்ல, பழக்க தோஷத்துக்கு அதை செய்யலாம், அதனால் ஒன்றும் நஷ்டம் இல்லாதப்போ அதை செய்யலாம். உண்மையிலே பூமி செழிப்பதற்கு காரணம் சூரியன் இல்லை. சூரியன் பொதுவாக காஞ்சின்னு இருக்கு, பூமி அதை பயன்படுத்திக்குது. அப்போ இந்த மாதிரி சில கோட்பாடுகள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிக்கும் போது தேவையில்லாமல் நம்ம முதல்ல சென்டிமெண்ட் ஆகக்கூடாது. இந்த மொழிக்காக உயிரை கொடுக்குறேன்ற மாதிரி முட்டாள்தனம்லாம் பண்ணக்கூடாது. அட் the same time தணிக்கை செய்கிறாங்க, எங்கள் மக்கள் எடுக்கிற படத்தை அநியாயமாக நீங்கள் தணிக்கை பண்ணுறீங்க. மக்கள் ஏ, மக்கள் பி, மக்கள் சியா கூட இருக்கட்டும், ஆனால் மொத்தமாக எங்கள் மக்கள் தானே, ஏன் நீங்கள் எப்படி தணிக்கை பண்ணுறீங்க? உங்கள் கேள்வியே கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களான்ற பொதுமக்களோட அந்த விழிப்புணர்வை நம்ம தட்டி எழுப்ப வேண்டியதாக இருக்குது.